இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பார்வை வந்தாச்சு, நிறைய விஷயங்கள் உங்களை செய்ய சொல்லுது. உங்கள் ராசி ஆல்ரெடி அங்கே ராகு இருக்குது, அதே இடத்துல ராகு பகவான் வேறு வரார். முதல்ல உங்களுக்கு ஒரு இடம் மாற்றம், அந்த மாற்றத்தின் மூலம் ரொம்ப ஏற்றமான வாழ்க்கை இருக்குதுங்க. அதை நீங்கள் தைரியமாக அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க மைண்டில் ஓடிட்டே இருக்கிறது இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்,
வறுமையை பற்றி கஷ்டத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்ன காரணம் சொல்லுங்க? குரு பகவானை கூடவே வச்சுட்டு டிராவல் பண்ற ஆள் நீங்க தான். எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவான் உங்க கூடவே இருக்கார்.
கும்பராசி என்பர்களுக்கு இப்பந்தான் உங்களுக்கு ஒரு ட்விஸ்டே இருக்கு. இந்த 2.5 வருடம் இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்தே பாத்தீங்கன்னா அடைக்கக்கூடிய ஒரு நிவர்த்தி பரிகாரமாக இந்த மாதிரியான அந்த குடும்பத்திற்காக சில செயல்களை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த வயதானவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே.
ஸோ அப்போ உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி என்ன பருகிறார்னா ரெண்டாம் இடத்து சனியாக வருகிறார். இந்த புத்தாண்டுல ரெண்டிலே சனி பகவான் தனஸ்தானத்தில் வருகின்ற சனி. எப்பொழுதுமே கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவேன், என்றுமே புரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மேஷராசிக்காரர்கள் எல்லாம் வறுமையை பற்றி கஷ்டத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்ன காரணம் சொல்லுங்க? குரு பகவானை கூடவே வச்சுட்டு டிராவல் பண்ற ஆள் நீங்க தான். எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவான் உங்க கூடவே இருக்கார். எங்க இருக்கார்? விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், மேஷராசிக்கு அவர் தான் 12ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல இருக்கார். அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல குருவினுடைய வீடு, அந்த குருவினுடைய வீட்டிற்கு சனி வரும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? மாஸ் ரெண்டாம் இடத்துக்கு சனி. சனி 2, 3, 4 பார்க்கிறார். சனி ஏழாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அசையா சொத்து, எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். சனியே எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆக்சிடென்டல் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் சரி பண்ணுவார். சனி 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை சனி பார்ப்பதால் லாபத்தை அதிகம் செய்கிறார், லாபத்தை அதிகப்படுத்துகிறார்.
இதில் எதெல்லாம் வேகப்படுத்தணும். ஏன்னா நிறைய ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வந்திருக்கு குரு பார்வை, அதில் எதெல்லாம் அதிகப்படுத்தணும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கே, அதில் எதெல்லாம் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசியில் இருக்கிற ராகு பகவான் உங்களை என்ன செய்ய சொல்கிறார் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ஆக மொத்தம் இந்த வருஷம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். 3 கிரகத்தோட தாக்கம் உங்களுக்கு இருக்குங்க. ராகு கிரகம் தாக்கம் உண்டு, ரெண்டாம் இடத்துல ஏழரை சனியோட தாக்கம் உண்டு, குரு பகவான் அவரும் பார்வை இருக்குது. அப்போ மேஜர் பிளானட் உங்கள் ராசி தான் சொல்லுது. இந்த இது யார் இருக்காங்களோ கும்பராசிக்காரங்களுக்கு இது முக்கியமானது.
ரைட், புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பார்வை வந்தாச்சு, நிறைய விஷயங்கள் உங்களை செய்ய சொல்லுது. உங்கள் ராசி ஆல்ரெடி அங்கே ராகு இருக்குது, அதே இடத்துல ராகு பகவான் வேறு வரார். முதல்ல உங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் உண்டு, ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ். இடமாற்றம் மனமாற்றத்தை கொடுக்கும், மனமாற்றம் பல வளர்ச்சியை கொடுக்க போகுது. இந்த இடமாற்றம்ங்கிறது வீடு மாறதாக இருக்கலாம், தொழில் ரீதியாக மாற்றங்களாக இருக்கலாம், நாடுகள் ரீதியாக மாற்றங்கள் இருக்கலாம், ஊர்கள் ஆக மொத்தம் ஒரு மாற்றம் இருக்குது. அது குறிப்பிட்ட ஜாதகம், மற்ற லக்னம், மற்ற அம்சத்தைப்படி என்ன மாற்றம்னு சொல்லும். அந்த மாற்றத்தின் மூலம் ரொம்ப ஏற்றமான வாழ்க்கை இருக்குதுங்க. அதை நீங்கள் தைரியமாக அக்செப்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்
கும்பராசி என்பர்களுக்கு இந்த தமிழ் விசுவாவச வருடம் புத்தாண்டாகப்பட்டது. நிறைய மாற்றங்களோட சின்ன மன வலிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏழரை சனி இப்பதான் உங்களுக்கு பாத சனியாக போயிருக்கு. அந்த பாத சனியில வரும்போதுதான் எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த பாத சனின்றது தனஸ்தானம். ஜென்ம சனியை விட சனி பகவான் ஏழரை சனியாக வேலை செய்யும் போது அந்த பாத சனியில தான் ரொம்ப எஃபெக்டிவா வேலை செய்வார். ஏன்னா தனஸ்தானம் இது வரைக்கும் உங்களுக்கு ஆசைகள் நிறைய கொடுத்திருப்பார். நிறைய கும்பராசி என்பர்களை கேட்டீங்கன்னா தெரியும், எங்களுக்கு ஏழரை சனி எதுவுமே செய்யல, நிறைய ஒரு வளர்ச்சிகளை தான் நாங்க அடைஞ்சோம், எங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லை, நாங்க நல்லா தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரியான இப்போ இந்த ஏழரை சனியில ஒரு 5 வருட காலமாக தான் எங்களுக்கு அதிகமான ஒரு வளர்ச்சிகள் இருக்கு. நாங்க வீடு கட்டியிருக்கோம், கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை பிறந்திருக்கு, இந்த மாதிரியான நிறைய வளர்ச்சிகளை இந்த ஏழரை சனி ஜென்ம சனி அப்போ இந்த கும்பராசி என்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க.
யோகஸ்தானம், யோகத்திலே வருகின்ற குரு, யோக குரு 5லிருந்து 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 5லிருந்து 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசியை குரு பார்க்கிறது தான் ஒரு பெரிய விஷயமே. ஏன்னா ராசியில யார் உட்கார்ந்துருக்கா? சர்ப்பம். யாரு? மிஸ்டர் ராகு. இந்த ஆளு எங்க உட்கார்ந்தாலும் சரி, ராகு பகவான் ராசியில உட்காந்து ஏழை பார்த்தாலும் சரி, ஏழுல உட்கார்ந்து இருந்தாலும் சரி, ராகு வந்துட்டாலே என்ன ஆயிடும்னா புத்தி தடுமாறும். என்னாகும்? புத்தி தடுமாறும். ராசியில் ராகு வரும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சிற்றின்பத்தை நோக்கியதாக இருக்கும். சிற்றின்பம்னா தீர்த்தவாரி, வேற்று பெண்கள், இது இவங்க மேலாம் ஒரு எண்ணங்கள், தவறான நடத்தை எல்லாம் வரும். இல்லை குருஜி நான்லாம் வெரி குட் பை, சரி அப்படியே நீங்க இருந்தாலுமே கெட்ட பேர் ஏற்படும்.
என்ன உங்களை மூணாவது தெருவில் பார்த்தாங்களாமே, பார்த்துட்டாங்களா பார்த்துட்டாங்களா பார்த்துட்டாங்களா? எந்த தப்பு பண்ணாலும் மாட்டிக்குவீங்க. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த ராகு உடம்புல இருக்கிறதுனால.
குரு பார்வை வந்தனால திருமண காலகட்டமாக இருக்கிறது. ஜென்மசனி விலகி இருக்குது, திருமண காலகட்டம். இருப்பினும் நான் பொதுவாகவே இந்த கும்பராசிக்கார ராகு கேது பரிகாரம் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு ராகு பகவானும் 7ல் கேது பகவான் இருக்க ராகு கேது பரிகாரம் தேவை. ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று பாலாபிஷேகம் பண்ணிக்கிறது சிறப்பு. ஏன் ஆரம்பத்திலே சொல்கிறேன்னா சந்திரன் ராகு தொடர்புங்க, வேறு ஒன்றும் இல்லை. திருநாகேஸ்வரம் சென்று போகிறது பொதுவாகவே கிரகம் இந்த மாதிரி ராகு இருக்கும்போது என்ன கிரகணத்தன்று கவனமாக இருக்கணும். அது கிரகணங்க சூரிய கிரகமாக சந்திர கிரகமாக இருக்கலாம். கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, அலர்ட் கொடுக்குறது கொடுத்தாச்சு, நல்ல விஷயத்தை பார்ப்போம். பொதுவாக திருமண யோகம் வந்தாச்சு, திருமண காலகட்டம் சுபமாக இருக்கும். ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி வரும். ஒரு 4 மாதம் பார்த்துருப்பீங்க, அந்த வரன் வேணும் வேண்டாம்னு ஹோல்டில் போட்டிருப்பீங்க, அதே வரன் வந்து ஃபைனலைஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு உறவுலேயே முடிகிற மாதிரி இருக்குங்க. அப்போ ஆல்ரெடி தெரிஞ்ச வரன் முடிகிற மாதிரி இருக்குது. இது சுப நாளாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு கும்பராசிக்காரங்க கோயிலில் கல்யாணம் வைக்க வேண்டிய சொல்லியிருக்கேன். அப்போ பார்க்கணும், கோயில்லையா மண்டபத்துலையா இல்லை ரிசப்ஷன் வைக்கலாமா எந்த ஊர்லேயும் அதை பார்க்கணும். அப்போ திருமணத்துக்கு தள்ளி போட வேண்டாம், வேகப்படுத்திக்கங்க. நிறையா பார்த்து பார்த்து விலகிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு வருகின்ற வரன் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து வர வாய்ப்பு உண்டு, வேறு ஸ்டேட்லேருந்து வாய்ப்பு உண்டு. இந்த கம்யூனிட்டி உட்பிரிவே பார்த்திங்கன்னா லைட்டாக மாறி இருக்குது. சேம் கம்யூனிட்டி தாங்க, சப்காஸ்ட் மாறுது. ஒரு சிலருக்கு ஒரே கம்யூனிட்டி தான், ஆனால் ஊர் பக்கம் வேறு பக்கம் வெளியூருக்காரங்க அந்த ஊர் பக்கம் கொடுத்ததில்லை, இப்படிலாம் வருது. ஆக மொத்தம் திருமணம் நல் காலகட்டமாக கும்பராசிக்கு வந்தாச்சு. முதல்ல வாழ்த்துக்கள்.
சனி பகவான் பாத சனியில இருக்கும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய வீடு, பொருள், அடுத்து பாத்தீங்கன்னா அசட்ஸ், என்னென்ன உறவுகள்ல சுமூகமா இருக்கிறீங்களோ இது எல்லாத்தையுமே பறிச்சிடுவார். அந்த அளவுக்கு மிக அதிகமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம நெகட்டிவா சொல்றது சில பேருக்கு எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கும். ஆனா அந்த நெகட்டிவ் தான் உங்களை ஒரு எச்சரிக்கைப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதே சமயத்துல மாணவ பருவங்களாக இருக்கிறீங்க கும்பராசி என்பர்கள் அப்படின்னா உங்க எண்ணத்தை அலைபாயவே விடாதீங்க. உங்களுடைய ஸ்டடீஸ், நீங்க அடுத்து என்ன அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துல மாத்திரம் இருங்க. அதிகமான செலவுகளை செய்யாதீங்க. அதிகமான செலவு போட்டு போன், மொபைல் வாங்குறது இதெல்லாம் செய்யவே கூடாது. செஞ்சீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்புகள், நீங்க மன உளைச்சல் அதிகம் அடைவதற்குண்டான ஒரு நேரம். எது வரைக்கும் சாதாரணமாக இருந்த இந்த கும்பராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா மென்டலி ஃபிட்டாவே இருக்க மாட்டாங்க. இனிமேல் இந்த ஒரு வருடத்திற்கு பாத்தீங்கன்னா அந்த ராகு வந்து இறங்கியாச்சுனாலே அதிகப்படியான குழப்பங்கள், ஒரு சண்டை சச்சரவுகள், யாரை பார்த்தாலும் சண்டை போடணும்னு தோணும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு.
ராசியில் இருக்கும் ராகு ஏழை பார்க்கிறார். ராகுவுக்கு ஏழாம் இடத்தோட கனெக்டிவிட்டி வந்தா ஃபாரின் போகிற யோகங்கள் உருவாகும். ரெண்டாவது ரைட்டு.
அடுத்து கும்பராசிக்காரர்களோட பெரிய சிறப்பு என்ன? ஏழுக்குடைய சூரியன் மூன்றாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி. முயற்சியிலே சூரிய பகவான் உச்சம் பெறும் பொழுது பெரும் புகழை முயற்சியால் உண்டாக்குகிறார், அதிபலத்தை உண்டாக்குகிறார். சும்மா போயிருந்தா கூட இவ்வளவு பெரிய புகழ் கிடைச்சிருக்காது. நீங்க சூப்பரா பண்ணீங்க, நீங்க என்ன பண்ணீங்க, பிரமாதமா பண்ணீங்க. ஏழுக்குடையவர் மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது நீங்க அவருக்கு பிடிச்ச மாதிரி பண்ணீங்க, அதனாலதான் ஜெயிச்சீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம். ஏழுக்குடையவன் மூன்றாம் வீடு. ஒரு காரியத்தை எப்படி சாதிக்கணுங்கிற மெத்தட் இருக்கு, அதுக்கான நேரம், இடம், பொருள், காவல், அந்த சந்தர்ப்பம். கும்பராசிக்காரர்களுக்கு அது தன்னால் உருவாகும். இந்த சந்தர்ப்பம் என்பது தன்னால் உருவாகும். ஏழு கூடியவனே உச்சம் அப்படிங்கிறதுனால என்ன ஆகும்னா, திரும்பவும் சொல்றேன், ஃபாரின் போவீங்க, 200% ஃபாரின் போவீங்க. அல்லது திருமண வாழ்வு முறிஞ்சு போச்சு, முதல் திருமணம் முறிவு, கவலையப்படாது, இரண்டாவது திருமணம் கண்டிப்பா நடக்கும்.
ஃபுட்டு ஐட்டமே மாறிடும். இந்த நாளாக பார்த்தீங்கன்னா இதை தான் சாப்பிடுவேன்னு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. இப்போ எல்லாமே மாறிடும். ஃபுட்டு ஹேபிட்டு, அந்த ஹேபிட்டு. கணவன் மனைவிக்கு ஒரு சுப பிரிவு இருக்குங்க. பாருங்கள், ஒருத்தங்க கல்யாணமானவங்க திடீர்னு ஒய்ஃப் கன்சீவ் ஆகி வேறு பக்கம் போகிறது, அந்த மாதிரி ஒரு பிரிவு. இல்லை இவருக்கே இல்லை மனைவிக்கு யாரோ ஒருத்தருக்கு ஒரு கணவன் மனைவி யாரோ ஒருத்தருக்கு போஸ்டிங் கிடச்சிடும், அதனால் அங்கே போயிருப்பாங்க, இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இவர் முன்னாடி போய் ரெடி பண்ணிவிட்டு மனைவியை கூப்பிடுவாங்க. அது மாதிரி ஒரு சுப பிரிவு இருக்குது. வேறு மாதிரி பயப்பட வேண்டிய பிரிவு அல்ல. வேறு மாதிரி இருக்குன்னா ஜாதக ரீதியாகவும் இருக்கணும், மற்ற அம்சம் பார்க்கணும். அப்போ இந்த நேரத்தில் ஒரு சிறு பிரிவு இருக்குது. அந்த பிரிவை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. சரி, குழந்தை பிறப்புக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்குறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் சந்தோஷப்படுகிற காலகட்டம் உண்டு. குழந்தைகள் மகிழ்ச்சி பெற அதிகமாக இருக்குது. ஸ்போர்ட்ஸு குறிப்பாக அரசியல், சினிமா இதில் நல்லபடியாக இருக்குது. விவசாயம் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி இதே மாதிரி இருக்குது. விவசாயம், ஹோட்டலு, அப்புறம் ட்ராவல்ஸ் இது மாதிரி இருக்கும். இதில் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஆக மொத்தம் இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான காலகட்டமே கேம்பிளிங் சம்மந்தப்பட்டது தவிர்க்கவும். கேம்பிளிங் பொதுவாக அது செட் ஆகாது, அது மட்டும் விரயமாயிரும். ஆக மொத்தம் நேர் வழியிலே செல்ல வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. கண் சம்மந்தப்பட்டது பார்க்கணும். 12ஆம் அதிபதி 2 எல்லாமே பணத்தெல்லாம் கொடுத்துருவோம். கண் சம்மந்தப்பட்டதில் கவனம். கண் சம்மந்தப்பட்டது கண்ணாடி பார்க்குறது, கண் பல்லு, ஒரு சிலருக்கு பல்லு வந்துடும். ஆக மொத்தம் இதில் பார்க்க வேண்டிய அம்சம் உண்டு. இதில் இதுக்கப்புறம் குறிப்பாக சித்தப்பா என்ற உறவு, பொதுவாக சித்தப்பா, ஒரு சிலர் சித்தப்பா இல்லைன்னா மூத்த சகோதரர் உறவுகள் மேம்பட வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ் நிறைய வாங்க வேண்டியிருக்குது. எலக்ட்ரானிக் டிவைசஸ், ஃபர்னிச்சர் இந்த மாதிரிலாம் நிறையா வாங்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இதை ப்ராசஸ் பண்ணுங்கள். ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படுதுங்க. குறிப்பாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா திருநாகேஸ்வரம் சொன்னேன். அதே மாதிரி இன்னொரு பரிகாரம் இருக்கிறது. சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட திருநள்ளாரோ குச்சனூரோ சென்று வரவும். அடிக்கடி விநாயகர் வழிபாடு நிச்சயம் தேவை. விநாயகரை தரிசனம் செய்ய செய்ய சனியின் தாக்கங்கள் குறைகிற காலமாக மாறிவிடும். அப்போ இது ரொம்ப முக்கியமானது.
மற்றவங்கள்ட்ட பேசும்பொழுது கொஞ்சம் கனிவாக பேச வேண்டும். ஏன்னா ஏழில் கேது இருக்கிறனால திடீர்னு அவங்களோ நீங்களோ சின்ன ஆர்கியூமெண்ட் வர வாய்ப்புண்டு. கேதுவை மட்டுப்படுத்த தான் இந்த அம்சம். அப்போ கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக பேச வேண்டும். உங்கள் ஸ்பீடு மற்றவங்களுக்கு புரியாது. தாயுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள், தாய் வழி குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக சிறு சேமிப்பு சம்மந்தப்பட்ட ரொம்ப முக்கியம். இதை இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு ராசி எண்களாக குறிப்பாக 8, 8ஆம் நம்பர் ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த நேரத்தில் அதான் 8 3. பொதுவாக இந்த மாதிரி நம்பர்லாம் இதை கொடுக்க மாட்டோம். ஆனால் இப்போ இந்த ராசிக்கு 8 3 ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் நீங்கள் அடிக்கடி 4ஆம் நம்பரை பயன்படுத்திக்கங்க, இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். 7ஆம் நம்பர் ஆவரேஜ். இப்போ இந்த எண்கள்லாம் பயன்படுத்தும் போது ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
சரபேஸ்வரர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணும்போது அந்த கடனை முழுவதுமாக அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த ராகு உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடியதுனால அந்த உக்ர வழிபாடுலாம் உங்களுக்கு மேன்மையான வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு வழிபாடாக தான் இருக்க போகுது. கும்பராசி என்பர்கள் வயதானவர்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுக்காது. பாத சனி உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க கையில இருக்கக்கூடிய சேமிப்பை கரைக்கும். குடும்பத்துக்காக சில உதவிகளை பண்றது, உங்களுடைய சொத்துக்களை குழந்தைகள் பேர்ல எழுதி வைக்கிறது, இந்த மாதிரியான அந்த குடும்பத்திற்காக சில செயல்களை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த வயதானவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம்.